ஆச்சி இன்னும் என்னத்தை போட்டு கிண்டிட்டு கிடக்க, முடிஞ்சிச்சா இல்லையா?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு. ஏடி நான் முடிக்கிறத விட்டா முதல்ல நீ முடிச்சியா? ஏடியா நீ வாயில மட்டும் வடை சொல்லட்டி நெசத்திலேயே வடை சுட ஆரம்பிச்சிட்டேன்.
வடை சுடணும் பொண்டை சுடணும் ஆகமத்துல ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு தானே கிடைக்கும். எந்த வேலை செய்யாம நான் சும்மா கிடையாது இல்ல. ஆ சும்மா எதுக்கு வெறுப்பேத்திட்டு கிடக்கு சொல்லு பாப்போம். அப்புறம் நான் எதுவுமே செய்யாம எந்திரிச்சு ஓடி போயிடும் பாத்தியா.
பா செங்கல் கையாடு போய் எனக்கு நான் வந்துச்சு.
ஆ ஏன் சொல்ல மாட்டேன், அது எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சுல, இதுக்கு மேல என்ன வேலை இருக்கு? எல்லாம் அதான் தேவையான அஞ்சு வகை சாப்பாடு வடை எல்லாம் செஞ்சாச்சு, பாயசம் செஞ்சாச்சு. இதுக்கு மேல என் உதவி உனக்கு தேவைப்படாதுல்ல, அதனாலதான் போன தைரியமா சொல்லுறேன், அப்படித்தானே?
கண்டுபிடிச்சிட்டியா? ஏடி நீ உண்மையிலே அறிவாளி தந்தியா? ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
என்ன ஓவர நக்கல் பண்ணாத. ம் உன் பேத்தி உன்ன மாதிரி தானே இருப்பா.
ஆ ஆமா ஆமா, அப்ப நீ உண்மையிலே அறிவாளிங்க. ஏட்டி ரொம்ப நேரமா என்னை சைட் அடிச்சிட்டு கிடக்கா. நான் பாக்கிறதுக்கு அம்பிட்டு சூப்பர் பிகராவா கிடக்கேன்.
இந்த பாரு ஆச்சி வேணா, என் வாயில ஏதாவது வந்துரும் பாத்துக்கிய. நல்ல நாளேன்னு பாக்குறேன், இல்லாட்டி வச்சுக்க அப்புறம் நான் நாலு வார்த்தை எக்ஸ்ட்ராவா போட்டு சொல்வேன். நீ பிகிறா, இதுல கொஞ்சம் உனக்கு ஓவரா இல்ல?
ஏட்டி என்ன கண்ணு குடிச்சிரு, என் அழகுலாம் பார்த்து உங்க தாத்தா அப்படி மயங்கி போய் கிடந்தாரு பாத்தீங்க. அந்த மனுஷனே என் அழகு பார்த்தா என்னை கல்யாணமா கட்டிக்கிட்டாரு.
என் தாத்தனுக்கு உண்மையிலே கண்ணே தெரியாது போல, அதனாலதான் இப்படி ஒரு கிளவியை கட்டியிருக்காரு. உன்கிட்ட என்ன கிடக்குன்னு உன் அழகுல மலங்கி வந்தாரா என் தாத்தா? கொஞ்சம் சொல்லு பாப்பா, அந்த கதையை கொஞ்சம் அவுத்து விடு, நானும் கேட்கறேன்.
அடியே நீ என்ன சொல்றேன்னு எனக்கு நல்லா விளங்குது பாத்தீங்க. அழகுன்றது முகத்திலேயே உடம்புல இல்லட்டி நிறத்துல இல்லட்டி மனசுல கிடக்கு பாத்தீங்க. அந்த மனுஷனுக்கு என் மனசு பிடிச்சு போயிட்டியா, என் பின்னாடி வாங்கு வாங்கன்னு சுத்திட்டு கிடந்தாரு. மாந்தோப்பு தென்னந்தோப்பு புளியந்தோப்புன்னு ஒரு இடம் விடாம.
ஐயோ பெருமாளே, என்ன இப்படி சொல்லுது ஆச்சி?
அடிச்சி நீ நினைக்கிற மாதிரி இல்ல. ஏட்டி மாந்தோப்பு புளியந்தோப்பு தென்னந்தோப்புன்னு நாங்களாம் ஓடி பிடிச்சி விளையாட முடியாது சொல்லிட்டு விளையாடாத விளைய கூழ் கட்டவளைய குப்பை மேட்டு கொட்ட வண்டியிலே
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு குசும்பு ஆகாது.
கதை பேசும்போது குறுக்க பேசாத ஒழுங்கு கவனிடி.
ஆ சரி மேல சொல்லு. அப்புறம்
அப்புறம் என்ன, என் மனசு பிடிச்சு போய் அந்த மனுஷனுக்கு நான் கட்டணா நான் தான் கட்டுவேன் ஒத்த கால் நின்னாரு பத்திக்க. எங்க போனாலும் என் பின்னாடியே ஓடியாரு. ஊர்ல இருக்கீங்களா பார்த்துட்டு என்ன எது விவரம் விசாரிச்சுட்டு அப்புறமாட்டிக்கு வீட்டுல இருக்கிறவங்க தடி கொம்பு தூக்கிட்டு வந்தாவா அடிக்கிறதுக்கு மண்டையை பொழக்கிறதுக்கு. அப்ப கூட அந்த மனுஷன் கட்டணா இவ்வளவு தான் கட்டுவேன்னு ஒத்த கால் நின்னாரு.
அப்ப என் தாத்தனுக்கு சனி பயிற்சி ஆரம்பமாயிடுச்சு.
சரி வாய மாட்டி விவஸ்தை கட்டுவா. அப்புறமாட்டிக்கு அப்படி இப்படி சமாளிச்சு எப்படியோ கல்யாணம் கட்டிக்கிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு ரோட்ல போகையில ரோட்ல வர போற அம்முட்டு பேரும் பயல்களுக்கு கண்ணும் எங்க மேலேயும் கிடக்கும்.
கண்ணு மட்டும் தான் உங்க மேல கிடக்குமா, இல்ல காது மூக்கெல்லாமே கிடக்குமா?
ஏட்டி விக்கலுக்கு பிறந்த நக்கலே வாய முடிட்டு அமைதியா கட்டி அதுக்கு பிறகு செஞ்சா பேசாத சொல்லிவிட்டி. அம்புட்டு பேர் பாபியோ எங்க மேலேயும் கிடக்கும். நாங்களும் போயிட்டு வந்துட்டு எங்க அவங்க ஆச்சி இருக்காவல அவங்க எங்களை உட்கார வச்சு சுத்தி போடுவாங்க. ஊர் கண்ணு உறவு கண்ணுன்னு எல்லாரும் கண்ணு ஒடிஞ்சு போடணும்னு உட்கார வச்சு சுத்தி போடுவாங்க பத்திக்க. அம்பிட்டுலாம் நாங்க சந்தோஷமா வாழ்க்கை காணாது. இப்ப நினைச்சாலும் வெக்கமா வருது பத்திக்க.
இங்க பாரு ஆச்சி, நீ என்ன இலை பண்ணாலும் பண்ணி, ஆனா இந்த வெக்க மட்டும் படாத சொல்லிவிட்டேன்.
அந்த மனுஷன் எங்களெல்லாம் விட்டு போனதுக்கு அப்புறம் நான் எங்க வெக்கப்படுறது? வாழ்க்கை முழுக்க துக்கம் தான் பட்டேன்.
தாத்தா அல்பைஸ்ல தானே போய் சேர்ந்தாரு.
ஆமா புட்டி.
பின்ன உன்னைய மாதிரி ஒரு ஆளு கட்டிட்டா அந்த ஆள் அல்பாயசில் போய் செய்யாம வேற எப்படி சேருவாரு?
எடி போது நிப்பாட்டியாலா? என் புருஷனை பத்தி புகழ்ந்து பேசாத, எனக்கு பிடிக்காது பாத்துக்க. போ போய் அந்த வாழையை சுட்டு முடி. வாயில வடை சுட்டு உட்காந்து கிடக்கா. தட்டு முட்டு போட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிட்டு எல்லாரும் வந்துடும் போறாவா.
ஆ ஆ செஞ்சுட்டு தான் கிடக்கே, கடைசி மாவு தான் போட்டிருக்கேன்.
கருகாம வாழையை சுட்டு முடிடி. வாயை கட கட கடன்னு பல்ல ஆட்டிட்டு கிடக்கா. சின்ன பொண்ணு யாரு?
ஏ ஆச்சி, இங்க சின்ன பொண்ணுன்றது நானே, என்னைய தான் கூப்பிட்டாங்க. முந்திரி கொண்ட மாதிரி நீ முன்னாடி போய் நிக்காத, வா இப்படிக்கா.
ஐயா ஆட்டுட்டியே, நாங்களும் ஒரு காலத்துல சின்ன பொண்ணாட்டு தான் கிடந்தோம். இப்ப வளர வளர இப்படி பெரிய பொண்ணாட்டு கிடக்கா. உன் பியா தான் சின்ன பொண்ணா கட்டியா, நீ ஒண்ணு சின்ன குழந்தை கிடையாது பாத்துக்க. நாலு பொண்ணு உன் மாவெல்லாம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் பேர் வச்சதுக்கு அப்புறம் நீ கிளவியே தான் ஆவே.
கிளவியோ குமரியோ ஆக மொத்தத்துல நான் எப்பவுமே சின்ன பொண்ணுங்க.
வர வர இவனுக்கு வாய் கூடில போய் கிடக்கு. எம்மாடி ஆத்தாடியோ. குடும்பத்துக்கே உண்டான வாய் தானே, அது எப்படி கொட்டி கிடக்கு.
அடடே ராணிக்கா வசந்திக்கா வாக்கா வா.
வாங்கட்டியம்மா, என்ன ஆடி அசைஞ்சி ஆடி மாசம் முடிஞ்சு ஆவண மாசம் முடிஞ்சு பொட்டாசி மாசம் போடுறதுக்கு அப்புறம் தான் வருவீங்க போல இருக்கே. ஆஹா, வாங்கட்டி வா. ஆச்சி ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு என்ன குறை? ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்க பியாத்தி வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு டேரா போட்டுக்கிட்டீங்க. நாங்க அப்படியா வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசை பிடிச்சி ஓடி வர வேண்டாமா? அடியே முன்னாடியே வந்தா கூட மாட கொஞ்சம் ஒத்தாச்சி இருப்பீங்க தான் உங்களுக்கு வர சொன்னது. நீங்க என்ன ஒரு அடி எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு ஆடி அசைஞ்சு வருவீங்க. ஏன் ஆச்சி இப்படி சொல்றீங்க? நாங்க என்ன வேறன்ட்டு நேரம் கடத்தி வந்த மாதிரி பேசுறீங்க. வீட்டுல எந்திரிச்சு வீட்டுல இருக்கிறவங்க சோறாக்கி மட்டும் வரணும்ல, அதான் நேரம் ஆகி போச்சு. இப்பயும் ஒன்னும் குறைஞ்சு போல. ஏதாவது வேலை இருந்தா குடுங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா? ஆ அதெல்லாம் ஆகி போச்சு பாத்துக்க. இந்த உன் கண்ணு முன்னாடி சோறெல்லாம் ஆற வச்சு கிடக்கு. புளிச்சோறு, லெமன் சோறு, தயிர் சோறு, தேங்காய் சோறு, மாங்காய் சோறுன்னு அப்புறம் வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கி. பார்த்து தெரியலையா? ஆ வாசனை வருது வருது. யார் செஞ்சது? நீ தானே செஞ்ச ஆச்சி. உன் ஆச்சி கை பக்குவம் அப்படியே வாசனை தூக்குது போ. அப்படியே ஆளுக்கு ஒரு வடை கொடுத்தா சாப்பிட்டுட்டே கிடப்போம்ல. ஐம்பது தூரம் வந்திருக்கான், சாப்பிட ஒண்ணு கொடுக்க மாட்டீங்களா?
ஏக்கா உங்களுக்கு இல்லாததா எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் சின்ன பொண்ணு, பம்சன் முடியிட்டோம், அதுக்கப்புறமாட்டி பந்தில உட்காந்து சாப்பிட்டா போச்சு. கேக்கோ அது வரைக்கும் என்னால பசி தாங்க முடியாது பாத்துக்க. ஏடி அந்த ஒரு வடையாச்சும் குடுட்டி, உட்காந்து ஒரு ஓரமா தின்னுட்டு கிடக்கு. அவ வவுத்து வர கீமையா கீமையான்னு கத்துது பாத்துக்க.
அதுக்கு என்ன, இந்த வடையை சாப்பிடு. ராணியக்கோ நீ ஒரு வடையை சாப்பிடுக்கா.
எனக்கு எது வேணாம் டி, நான் அப்புறமாட்டி சாப்பிட்டுக்கிறேன். நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, சூப்பரா இருக்கு. நேத்தோட வரணும் பார்த்தா பாவம் ஆச்சு. நீங்க எல்லாம் வேலை செஞ்சுட்டீங்களா? நம்ம வீட்டுல யாருமே காணோம், சைலண்டே இருக்கிறதுல சைலண்டா இருக்கு. மாப்பிள்ளையா அவங்க அப்பாவா சின்ன பல சாமான் வாங்குறது கடைக்கு போயிருக்காவோ. சம்மந்தி அம்மா புள்ளைய தூங்க வச்சிட்டு இருக்காவோ, உள்ளதான் கிடக்காவோ. அதனால நாங்களே எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டோம். இதுல பெருசா வேற ஒரு வேலையும் இல்லை முடியே. வெள்ளை சோறு வடிச்சாலே போதும். அப்புறம் நமக்கு வேணுன்றது சோத்தை போட்டு தனி தனியாக கிணத்துல போட்டு கிண்டிக்க வேண்டியதியா. ஒரே சோத்தை வடிச்சுட்டு வேலை சீக்கிரம் முடிஞ்சு போச்சுல. ஏன் ஆச்சு மாசமா இருக்கிற பிள்ளைக்கு வளகாப்பு பண்ணும்போது அதுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு போட்டா தானே அதுக்கு சந்தோஷமா இருக்கும். அது இப்படி தேங்காய் சோறு, மாங்காய் சோறு, புளி சோறுன்னு செஞ்சு போட்டா அதுக்கு எப்படி பிடிக்கும்?
அதானே ஆச்சி, இப்பெல்லாம் எல்லாரும் விதவிதமா செஞ்சு போட்டு எதுக்கு வீட்டுல செலவுன்னு சொல்லிவிட்டு ஒரே அடியா பிரியாணி போட்டுடுறாங்க. நாமளும் வளகாப்புக்கு பிரியாணி செஞ்சு போடுவோமா?
கேட்டு வாயை மட்டும் வரத்து கட்டல, அவங்க போறாங்க இவங்க போறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை உண்டு பாத்துக்க. வளகாப்படா வடை பாயசோடு சோறு போடணும், இந்த மாதிரி தேங்காய் சோறு மாங்காய் சோறுன்னு அஞ்சு வகை சாப்பாடு ஏழு வகை சாப்பாடுன்னு அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வைக்கணும். அதுதான் காலங்காலமா பண்பாடு பத்திக்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க ஒரு பழக்க வழக்கத்தையும் ஃபாலோ பண்றது கிடையாது. பா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிரியாணி, நைட்டு பன்னெண்டு மணிக்கும் பிரியாணி, எவனாவது செத்தாலும் பிரியாணி, ஆக மொத்தத்துல ஊருக்கு எங்கேயாவது போனாலும் பிரியாணி. யாராச்சி உனக்கு பிடிச்ச சாப்பாடு என்னன்னு கேட்டா உடனே பிரியாணி. ஆக மொத்தத்துல அது என்னத்த ஆணி புடுங்குறாங்களோ தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலும் இந்த பிரியாணி பிரியாணி பிரியாணிங்க. இப்ப வீட்டுல இருக்கிற பழக்க வழக்கமே மறந்தே போகுது பாத்துக்க. புரட்டாசி மாசத்துல யாரும் கறி சோறுலாம் சாப்பிட மாட்டாங்க, கம்முனு கடை. ஆனா இப்போ புரட்டாசி மாசம் மட்டும் பாக்குறது கிடையாது. எங்க போனாலும் பிரியாணி கடை இல்லாத கடையே கிடையாது. ராத்திரி பன்னெண்டு பதினோரு மணி கூட இப்படி பிரியாணி திங்கிறதுக்கு பசங்களாம் அலைஞ்சிட்டு கிடக்காங்களே. ஆமா ஆமா ஆச்சி, நம்ம ஊர் பையன் கூட ராத்திரி நேரத்துல இப்படிதான் கண்ண மாதிரி ஊரை சுத்திட்டு போய் வெளியே கறி சோறு திருட்டு வருதுங்க. காலம் கெட்டு போய் கிடக்கல்லோ.
சரியா சொன்னீங்க.
புரட்டாசி மாசம் வந்தா யாரும் கறி சோறு தின்னாம விரதம் கிடப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிறீங்களா கவுச்சி இல்லாம கிடக்கவே மாட்டாங்க. என்ன பண்ணுறது, காலம் மாறி போச்சு. கேட்டா அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியதுன்னு சொல்லுதாவோ.
ஆமா நெசந்தானே. உனக்கு ஒண்ணு தெரியுமா ஆத்தி, இந்த ஆடு கோழி மாடுக்கெல்லாம் புடிச்ச மாசமே புரட்டாசி மாசமே.
அப்படியா? ஏன் சின்ன பொண்ணு?
ஆமா, அந்த காலத்துல புரட்டாசி மாசம் வந்தாலே கறி மீன் சாப்பிட மாட்டாங்க. அவ்வளவு ஏன் கண்ணால கூட பார்க்க மாட்டாங்க. கடவுள் மேல பக்தியா கிடப்பாங்க. ஆடு கோழி மாடு எல்லாம் நிம்மதியா ஜாலியா அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி புல்ல தின்னுக்கிட்டு தவிட்டு தண்ணியை போட்டு குடிச்சுக்கிட்டு சந்தோஷமா கிடக்குங்க. ஆனா இப்ப அப்படியா? புரட்டாசியாவது புயலாவது உடனே பிரியாணி சாப்பிடறதுக்கோ கறி மீன் சாப்பிடறதுக்கோ கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதனால ஆடு கோழி எல்லாம் ரொம்ப அவசரப்படுதுங்க. அதுங்களுக்கு நிம்மதியே கிடையாதுல்ல. அதனாலதான் சொன்னேன்.
அது என்ன உண்மையா? எங்க வீட்டுல கிடக்கிறது கூட பிரியாணி வேணும்னு ஒரே அடம். ராத்திரி வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு என் மாவ கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஏன் மனசு மாத்திக்கிட்டு என்னைய ஊருக்கு பத்திக்க அனுப்பி விட்டா பத்திக்க. இந்த காலத்து பிள்ளைகள் என்னன்னு சொல்றதுனே தெரியல. போ. அடடே வாங்கம்மா, எப்ப வந்தீங்க? இப்பதாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தோம். என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? வீட்டுல இருக்கிறீங்களா கூட்ட வர வேண்டியதுன்னு உங்க மாமியார் மார்களையும் கூட்ட வர வேண்டியதானே? வீட்டுல குழந்தைலாம் இருக்குல்ல, அதனால யாரும் கூட்டிட்டு வர முடியல. இப்ப சிம்பிளா வளையல் தானே போடுறோம். வளகாப்புக்கு பெருசா பண்ணும்போது எல்லாரும் கூட்டிட்டு வந்தா போச்சு. அதுவும் சரிதான். ஏமாடி மருமோல வந்தவங்களை உட்கார வச்சிருக்க, சாப்பாடு போட வேண்டியதானே?
சொன்னாத்தே அவங்க தான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டு சொல்லிட்டாங்க. அதனால நான் என்ன பண்ண முடியும்? அதனாலதான் உட்காந்து கதை பேசிட்டு கிடக்கும். இந்த கதையில நீங்களும் ஐக்கியமாயிருக்குங்க.
சின்ன பொண்ணு மாமியாரம்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு மட்டும் அடுப்படியில உட்கார வச்சு வேலை வாங்கி விட்டு நீங்க மட்டும் உங்க பேரனோட செம்ம ஜாலியா இருந்துட்டு வரீங்களா? ஏமா சொல்ல மாட்டேன், வீட்டுல இருக்கிற அத்தனை வேலை கூட நான் ஒத்தால செஞ்சு விடுவேன். ஆனா என் பேரனை ஒத்தனை சமாளிக்க முடியல பாத்துக்க. நானும் சம்மந்தி மாதே இந்த வேலை செய்யலாம்னு பாத்துட்டு கிடந்தோம். அதுக்குள்ள என் மருமக வந்து என்னமோ பெரிய மனசு பண்ற மாதிரி இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க எந்த வேலையும் செய்யாதீங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிச்சு. நானும் சந்தோஷமா சரின்னு சொன்னேன். அதுக்குள்ள பார்த்தா புள்ளைய கொண்டாந்து கையில கொடுத்துட்டு தூங்க வைக்கணும்னு சொல்லிட்டு வந்துருச்சு.
பத்து பதினஞ்சு புள்ளியை பத்துக்கிட்டு வளர்த்தப்பெல்லாம் ஒரு வலிய வேதனையும் தெரிஞ்சதில்ல. இப்ப இருக்கிறது ஒன்ன பாக்கிறதுக்குள்ள முதுகிலுமே உடஞ்சு போகுது. அதுக்கு பின்னாடி ஓடுறதுக்கே முடிய மாட்டேங்குதுல. எல்லாரும் வீட்லயும் அதே புராணம் தான். சரியா சொன்னீங்க சம்மந்தி. இந்த வயசான காலத்துல நம்மள கூட வேலை கூட செஞ்சு போடலாம், ஆனா இந்த பிள்ளைங்க பின்னாடி ஓட முடியல. ஆமா ஆமா, உங்க மருமகாரி உண்மையில விவரமான ஆளுத்தியா. அதனால தானே வீட்டுல இருக்கிற வேலை அவ செய்யறதா சொல்லிவிட்டு உங்ககிட்ட அவ புள்ளைய ஒப்படைச்சு வச்சிருக்கா.
ஆ போதும் வசந்திக்கா, உன் வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதி இருக்கியா? இப்பதான் எங்க வாழ்க்கையே கொஞ்சம் நல்லபடியா போயிட்டு கிடக்கு. மறுபடியும் நாங்க எல்லாரும் வலிக்க விடுற மாதிரி பண்ணிடாத.
அந்த பயம் இருக்கட்டும். ஏட்டி சும்மா இருட்டி. ஆமா ஆச்சி, அது எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல. இன்னும் என்ன பச்சைக்கிளி எங்க காணோம்? அவளை ரெடி பண்ணணும்ல. சட்டு புட்டுன்னு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வழியில் போட்டு விடும்ல. ஆமா ஆமா. கேட்டி இதெல்லாம் எடுத்து ஓர வச்சுட்டு பச்சைக்கிளிக்கு போன போட்டு சட்டு புட்டுன்னு புறப்பட்டு வர சொல்லு. அவங்களையும் வர சொல்லு. அதுக்குள்ள உங்க வீட்டுக்காரரா சம்மந்தி வந்துருவாவ. சட்டு புட்டுன்னு பம்சன் ஆரம்பிச்சிருவான்.
சரி ஆச்சி.
சின்ன பொண்ணு, நாங்க இதெல்லாம் எடுத்து ஓர வைக்கிறோம், நீ போய் அவங்களுக்கு போன போட்டு வர சொல்லு.
சரிக்கா.
ஆ ஆ ஆ சரிக்கா. ஆ நாங்களும் ரெடியா இருக்கோம். நாங்களும் அங்க கிளம்பி விளையாட கிளம்பிட்டு தான் இருக்கோம். அதுக்குள்ள நீங்களும் பொண்ணு வச்சுட்டீங்க. அப்படியா? ஆ சரிக்கா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நாங்க இருப்போம் சரியா? ஆ சரிக்கா, வைக்கிறேன். ஏமா பச்சைக்கிளி மா.
ஏன்டா கத்திக்கிட்டே கிடக்க? கிளம்பி வர வேண்டாமா?
ஏம்மா இது உங்களுக்கே கொஞ்சம் அநியாயமா தெரியல. வீட்டுல ஒரு வேலையும் கிடையாது, அங்கதான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்காங்க. ஆ ஒரு புடவை சுத்திட்டு வரதுக்கு உங்களுக்கு இம்புட்டு நேரமா சொல்லுங்க. எந்திரிச்சதும் விளையாட்டு.
நான் என்னப்பா பண்றது? உன் பொண்டாட்டி மாங்கு மாங்குன்னு படுத்து மலாக்க தூங்கிட்டு கிடக்கா. கேட்டா மாசமா இருக்கிறதுனால காலையில எந்திரிக்க முடியல, தலை சுத்துது, வாந்தி வருது, மயக்கம் வருது, பித்தம் வருது, ரத்தம் வருதுன்னு சொல்றா. அப்படி இருக்கையில நாம என்ன பண்ண முடியும்? ஆடி அசைஞ்சு அவ எந்திரிச்சு ரெடியாகி வரதுக்குள்ள அளவுல முடிஞ்சிரும் போல இருக்கு. ஆனா நீ உன் பொண்டாட்டிட்டு ஏன் என்னன்னு கேள்வி கேட்காம உன் அம்மா கறி திட்டுற. இதுல கொஞ்சம் கூட ஓவரா இல்ல உனக்கு? பொண்டாட்டி மேல இருக்கிற அக்கையில கொஞ்சம் அம்மா மேலே காட்டுப்பா. நாங்களும் கொஞ்சம் வயசானவங்க பாத்துக்க. காலையில எந்திரிச்சுக்குள்ள முட்டி வலி, முதுகு வலின்னு ஆயிரத்தெட்டு வலி உடம்புல வந்து சேர்ந்து போய் கிடக்கு. எல்லா வலியும் தாண்டி எந்திரிச்சு நிக்கிறதுக்குள்ள உயிர் வலி போகுது பாத்துக்க.
ஏம்மா நான் சும்மா தான் சொன்னேன், உடனே உன் பொண்டாட்டி தான் முக்கியமான மட்டும் கேட்காதீங்க.
அப்படியே நான் கேட்டாலும் நீ ஆமா என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லணும் பாத்துக்க. என்னடா அப்படி பாக்குற? என்னடா இது, நம்ம அம்மாவை எப்படி பேசுதுன்னு நினைக்காத. எப்பவுமே நம்மள நம்பி வந்து போட நாம தான் பாத்துக்கணும். எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் என் பொண்டாட்டி தான் முக்கியம், என் பொண்டாட்டி எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி நீ தைரியமா பேசணும் பாத்துக்க. உன்னை நம்பி வந்த பொண்ணை நீ எக்காரணத்தை கொண்டு கைவிடக்கூடாது. அதனால அப்படி சொன்னேன்.
ஏம்மா நீ ஒரு வித்தியாசமான அம்மா. இந்த உலகத்துல உன்னை மாதிரி யாருக்குமே கிடைக்க மாட்டாவோ, எனக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப லக்கி. அம்மா வாயாலேயே உன் பொண்டாட்டி தான் முக்கியம்னு சொல்லணும்னு சொல்லி தர ஒரே அம்மா நீங்க தான் இந்த உலகத்திலே. எனக்கு ஏழு ஏழு ஜென்மமும் நீங்களே எனக்கு அம்மாவா வரணும் பாத்தியா.
மங்களம் உண்டாக்கட்டும் மகனே, உன் மனைவியை கூப்பிடு, நேரமாவது இல்ல. அவளுக்கு தான் விசேஷம். அவ என்னடா அடிச்சு போட்டு தூங்குன மாதிரி தூங்கிட்டு கிடக்கா. சரி தட்டு போட்டு கூப்பிட்டுட்டு வா.
ஆமா ஆமா, சின்ன பொண்ணாக்கா வேற போட போட்டுட்டாங்க. அவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா? வர வேண்டியவங்களும் வந்துட்டாங்க, வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னும் வளகாப்பு பண்ண வேண்டிய பொண்ணு வரலையேன்னு கேக்குறாங்க. நான் போய் என் பொண்டாட்டி கூட்டிட்டு வரேன்.
இன்னும் சின்ன பிள்ளையாவே கிடக்கான் சில்லி பாய். இவனுக்கு ஒவ்வொன்றும் நாம சொல்லி கொடுக்கறதா கிடக்கு. ஊர் உலகத்துல அங்கங்க பசங்களாம் எப்படி கிடக்கு. பொண்டாட்டி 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 முன்னாடி பிடிச்சி சுத்துதுங்க. ஆனா எனக்கு பிறந்தது ஒண்ணுத்துக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் நானே சொல்லி கொடுக்கறதா ஆகுது.
வசந்தி, இந்த புடவை எப்படி இருக்கு? இதுதான் பச்சை கிளிக்கு வைக்கலான்ட்டு இருக்கேன், பார்த்து சொல்லு பாப்போம். எக்கோ சூப்பரா இருக்குக்கா, கலர் டிசைனும் செம்மையா இருக்குல, பாக்கிறதுக்கு பட்டு புடவை மாதிரி கிடைக்க விலை வசதியா இருக்குமா? இல்ல டீ கம்மியா, இது புதுசா வந்திருக்க மாடல் பத்துக்க, கடையில வந்துருச்சு. அடிச்சு பிடிச்சி ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ரேட்டு கேட்டு வாங்கியிருக்கு. பாக்கிறதுக்கு பட்டு புடவை மாதிரி இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்க ஈஸியா கட்டுற மாதிரியே இருக்கும். ஏதோ பேர் கூட சொன்னாவில கடைக்காரரு. ஆ, சிலுக்கு காட்டுன்னு. ஏக்கா அது சிலுக்கு காட்டன் இல்ல, சில்க் காட்டன். ஆ ஏதோ ஒண்ணு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் புடவை மட்டும் தான் தெரியும், மத்தபடி அதுல இருக்கிற பேர்லாம் தெரியாது. ஏதோ அந்த கடைக்காரர் சொன்னா பாக்கிறதுக்கு நல்லா கிடந்துச்சு, புதுசா ஏதோ டிசைன் வந்திருக்குன்னா அதனால வாங்கிட்டு வந்து பாத்துக்க. நல்லதா இருக்கு. அந்த வருஷம் தீபாவளிக்கு நாமளும் இதே மாதிரி ரெண்டு எடுத்து கட்டுவோம். மேட்சிங் மேட்சிங் எப்படி கட்டிட்டா போச்சு. விலை கம்மி தானே கிடக்கு. தீபாவளிக்கு இன்னும் விலை கம்மியா வரும் டி, அதுக்கு சேர்த்து எடுத்து கொடுவா. ஆமா எக்கோ, இந்த புடவை எப்ப எடுத்த? எனக்கு சொல்லவே இல்லை, என்ன கடைக்கு கூப்பிடவே இல்லை. உன்னை கூட்டிட்டு போய் தாண்டி எடுக்கலாம் இருந்தேன், அதுக்குள்ளாரே நானே போய் எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரு வேலையா நானே என் வீட்டுக்காரர் போனோமா, அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு பாத்துக்க. இருந்தாலும் வளகாப்புக்கு நாள் இருக்குல்ல, இப்ப சும்மா வளையல் தானே போட போறாங்க. ஏதோ கையில ஐம்பது நூறுன்னு காசு கொடுக்கலாம்ல, புடவை எதுக்குக்கா வைக்கிற? சும்மா தான் டீ, எதை செய்யணும்னு தோணுச்சு செஞ்சேன். ஆ நீ காரணம்லாம் செய்ய மாட்டியே. நாளைக்கு உன் பொண்ணு வயசுக்கு வந்துட்டா உடனே நீ வச்ச புடவையில உனக்கு ரிட்டர்ன் வந்துடும். அதனால தானே எல்லாருக்கும் புடவை செய்யுதே. ஆனா நான் அப்படியா வயசு பொண்ணை வச்சிருக்கேன், புள்ளைய தானே வச்சிருக்கேன். அதனால தான் நான் யாருக்கும் புடவை துணிமணில வைக்கிறது இல்லை. எது வந்தாலும் மொய் காசா எழுதுறது. அப்பதான் நாளைக்கு விசேஷம்னா மொய் காசு நமக்கு திரும்பி வந்துடும். துணிமணியை வச்சா துணிமணி தான் வந்து கூஞ்சு கிடக்கும். அது நாள் மேல வீணால போயிடா. அதே பணமா இருந்தா நம்ம போட்ட பணம் அப்படியே திரும்பி வந்துரும்ல. எப்படி? நீ சொல்றது சரிதான். பொட்டை பிள்ளைய பெத்துவிட்டு அது கல்யாணம் கட்டி போற வரைக்கும் எவ்வளவு செலவு இருக்கு. தங்க விலை வேற ஏறி போச்சு. எப்படிதான் அதுல கை கரை சேர்க்க போறோமோ தெரியல. ஆம்பளை பிள்ளை பெத்து வச்சிருந்தா கொஞ்சம் அழுவாம உட்காந்துருக்கலாம். இப்ப ஏன் ஏங்கா பழம்புற? இன்னும் அதுக்கெல்லாம் நாள் இருக்கு. இந்தா புடவைய கொண்டு போய் கவர் கொள்ளார வையி. நல்ல வேலை அந்த ஆண்டவன் நமக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்துருக்கான். வரப்போற மருமகிட்ட இருந்து ஒரு ஐம்பது பவுனாவது வாங்கிடணும். எப்படியும் ஒரு பவுன் ஒரு லட்சம்னா கூட ஐம்பது பவுன் ஐம்பது லட்சம். ஐயோ, அப்படின்னா லட்சாதிபதியா? அடே மவனே, உன்னால நான் லட்சாதிபதி ஆக போறேன்.